புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த மலைக்கள்ளன் திரைப்படத்தில் அவர் குதிரையில் பானுமதியை அமர வைத்தபடி எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்று பாடிக்கொண்டே வருவார். இப்போது வரை அரசியல் களத்தில் இந்த பாடல்தான் அதிகமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் தஞ்சை ராமையாதாஸ். அது மட்டுமல்ல, எம்ஜிஆருக்கு மதுரை வீரன் படத்தில் வாங்க மச்சான் வாங்க வந்த வழியை பார்த்து போங்க, குலேபகாவலி படத்தில் மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ உள்ளிட்ட பல ஹிட் பாடல்களை கொடுத்தவர். இன்றைக்கும் திருமண வீட்டில் தவறாமல் ஒலிக்கின்ற புருஷன் வீட்டில் வாழப்போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே பாடல் உள்ளிட்ட இன்றும் காலத்தால் அழியாத பல பாடல்களை கொடுத்தவர்தான் தஞ்சை ராமையாதாஸ். இவர் பாடலாசிரியராக மட்டுமல்ல, ஒரு கதாசிரியராகவும் ஒரே சமயத்தில் பயணித்து வந்தார். குறிப்பாக சினிமாவில் இவர் நுழைவதற்கு முன்பாகவே பல நாடக குழுக்களுக்கு ஏராளமான நாடகங்களை எழுதி கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சொந்தமாக ஒரு நாடக குழுவையும் தொடங்கி நாடகங்களை நடத்தி வந்தார். இதனால் modern theatres T R Sundaram, இயக்குனர் டி ஆர் ராமண்ணா போன்றவர்கள் இவரிடமிருந்து கதையை வாங்கி படம் தயாரித்தார்கள். இன்னொரு பக்கம் படங்களுக்கு பாடல்களும் எழுதி வந்தார் தஞ்சை ராமையாதாஸ். அந்த சமயத்தில் தான் இயக்குனர் டி ஆர் ராமண்ணா அவரிடம் எம்ஜிஆரை கதாநாயகனாக வைத்து ஒரு படம் இயக்கப் போகிறேன், அதற்கான கதை இருக்கிறதா என்று கேட்டுள்ளார். அந்த சமயத்தில் பகடை பனிரெண்டு என்று தஞ்சை ராமையாதாஸ் எழுதிய நாடகம் பரபரப்பாக நடத்தப்பட்டு வரவேற்பை பெற்று வந்தது. அதை அப்படியே திரைப்படத்திற்கான கதையாக மாற்றி எழுதி கொடுத்தார். அந்த படம்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிப்பில் வெளியாகி வெற்றி பெற்ற குலேபகாவலி திரைப்படம். அந்த படத்தின் போது எம்ஜிஆருக்கும் தஞ்சை ராமையாதாசுக்கும் மிக நெருங்கிய நட்பு ஏற்பட்டது. அப்படி எம்ஜிஆரிடம் ஏற்பட்ட நட்பின் உரிமையில் எம்ஜிஆரை வைத்து ஒரு படம் தயாரிக்கலாமே என்று ஒரு தயாரிப்பாளராகவும் மாறிய தஞ்சை ராமையாதாஸ் லலிதாங்கி என்கிற படத்தை சொந்தமாக தயாரிக்க ஆரம்பித்தார். அதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் ஏற்கனவே வெளியான லலிதாங்கி படத்தின் ரீமேக் தான் இது. இந்த படத்தை டி ஆர் ரகுநாத் இயக்க துவங்கினார். கிட்டத்தட்ட பத்தாயிரம் அடி வரை படப்பிடிப்பு நடந்து வந்த நிலையில் எதுவும் பிரச்சனை இல்லாமல் தான் போய்கொண்டிருந்தது. அதற்கடுத்ததாக ஒரு பாடல் காட்சியை படம் பார்க்கும்போது எதிர்பாராத சிக்கல் எழுந்தது. அதாவது கதைப்படி எம்ஜிஆர் பக்தி மனமிக்க இளைஞர். ஒரு காட்சியில் ருத்ராட்ச மாலை அணிந்தபடி ஆண்டவனே இல்லையே தில்லை ஆண்டவனே உன் போல ஆண்டவன் இல்லையே என்று பாட வேண்டும். ஆனால் எம்ஜிஆர் அப்போதுதான் திமுகவில் இணைந்து பகுத்தறிவு கருத்துக்களை பேச துவங்கியிருந்தார். அதனால் இப்படி கடவுளை துதிபாடும் பாடலை பாட எம்ஜிஆர் மறுத்துவிட்டார். நான் இருக்கும் கட்சி கொள்கைக்கு எதிராக செயல்பட மாட்டேன், காட்சியையும் பாடலையும் மாற்றுங்கள் என்று கூறினார். ஆனால் தஞ்சை ராமையாதாசுக்கு இதில் ஒப்புதல் இல்லை. ஒரு சில நாட்கள் யோசித்தவர் எழுதிய காட்சியையும் பாடல் வரிகளையும் என்னால் மாற்ற முடியாது என தீர்மானித்தவர் அதற்கு பதிலாக எம்ஜிஆரையே மாற்றிவிடலாம் என முடிவு செய்து பத்தாயிரம் அடி வளர்ந்த நிலையில் கூட எம்ஜிஆரை படத்திலிருந்து நீக்கினார்.
அதுவரை எடுத்திருந்த காட்சிகளில் எங்கெல்லாம் எம்ஜிஆர் இடம்பெற்றிருந்தாரோ அந்த காட்சிகளை எல்லாம் வெட்டி தூக்கி எறிந்து விட்டார். அதற்கு பதிலாக நடிகர் திலகம் சிவாஜியை அந்த படத்தில் கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்து படத்திற்கு ராணி லலிதாங்கி என் டைட்டிலை மாற்றி எடுக்க துவங்கினார். இப்படி நகமும் சதையுமாக இருந்த எம்ஜிஆரை இந்த கவிஞர் இப்படி தூக்கி எறியலாமா என்று அப்போது திரையுலகில் பரபரப்பாக பேசப்பட்டது. தஞ்சை ராமையாதாசின் இந்த செயல் எம்ஜிஆருக்கும் கூட கோபத்தை ஏற்படுத்தியது. படத்தில் ஒப்பந்தம் செய்து படப்பிடிப்பிற்கு செல்வதற்கு முன்பு நீக்கினால் கூட பரவாயில்லை, கிட்டத்தட்ட பாதி படம் நெருங்கும் வேளையில் ஒரு கதாநாயகனை, அதுவும் எம்ஜிஆர் போன்ற ஒரு முன்னணி கதாநாயகனை நீக்கினால் கோபம் வரதானே செய்யும். உடனே தஞ்சை ராமையாதாஸ் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார் எம்ஜிஆர். ஆனாலும் தஞ்சை ராமையாதாஸ் பதிலுக்கு, உங்களை வைத்து நான் எடுத்த படம் லலிதாங்கி, இப்போது சிவாஜியை வைத்து நான் எடுத்து வரும் படம் ராணி லலிதாங்கி, இரண்டுமே வேறு வேறு என்று நீதிமன்றத்தில் தான் வாதத்தை வைத்தார். அதே சமயம் தஞ்சை ராமையாதாஸ் மீது மிகுந்த அன்பும் மதிப்பும் கொண்டிருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு கட்டத்தில், நண்பர்களுக்குள் எதற்காக இந்த ஈகோ சண்டை, கொள்கைக்காக தானே இந்த சண்டை, மற்றபடி நமக்குள் தனிப்பட்ட விரோதம் இல்லையே என்று சொல்லி வழக்கை வாபஸ் வாங்கிவிட்டார். அது மட்டுமல்ல, அந்த கோபத்தையெல்லாம் ஒதுக்கிவிட்டு வழக்கம் போல தனது படங்களில் தஞ்சை ராமையாதாஸ் பாடல்களை எழுதவும் அனுமதித்தார். இந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் காரணமான லலிதாங்கி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ராணி லலிதாங்கி என்கிற பெயரில் வெளியானது. ஆனாலும் எதிர்பார்த்த வெற்றியை பெற தவறியது. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இதற்கு நான்கு வருடங்களுக்கு முன்பே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் வருடமே தயாரிப்பாளர் ஏ டி கிருஷ்ணசாமி எம்ஜிஆர் பானுமதி நடிப்பில் அறிவாளி என்கிற படத்தை தொடங்கினார். ஆனால் சில காரணங்களால் அந்த படத்திலிருந்து எம்ஜிஆர் வெளியேறினார். அவருக்கு பதிலாக அப்போதும் சிவாஜி தான் அந்த படத்தில் கதாநாயகனாக நடித்தார். ஆனால் பல காரணங்களால் அந்த படத்தின் படப்பிடிப்பு தாமதமாகி கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் வெளியாகி வெற்றியையும் பெற்றது. சினிமாவில் தான் எத்தனை ஆச்சரியமான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன பார்த்தீர்களா?